கவிதை வந்து பாசம் எனும் படுகுழி. கல்லும் சிலையாகும், கடும் சொல்லும் வினையாகும், பூவும் மணமாகும், பூஞ்சோலையும் உன் வசமாகும். அன்பெனும் ஓர் பொருளாய் அகிலத்தை ஆள்பவனே, தேடுகிறேன் உனை நானும். மானுடம் தழைத்திடவே, மனித நேயம் துளிர்த்திடவே, விடை தேடும் புத்தகமாய் தினம் படிக்கும் பக்கங்களாய் தேடுகிறேன் உனை நானும். தர்மம் தோற்றிடுமா, அதர்மம் ஜெயித்திடுமா? காலத்தின் சூழ்ச்சிதனை கவனமுடன் வேரறுப்பாய், கலங்காதே காதலனே. உணவின்றி தவிப்போர்க்கு உணவதை தந்திடுவாய். தீயோர் கூட்டமெல்லாம் தோற்றிடும் நாளினிலே மண்ணும் மழை தருமே, விண்ணும் ஒளி தருமே. அன்பாலே அகிலத்தை ஆள்பவனே, உண்மை கொண்ட உறவிற்கு உயிராக நீ இருப்பாய். பொய் கொண்ட உறவிற்கோ யமனென வேரறுப்பாய். பொய் கண்டோர் தோற்றிடுவர், மெய் கண்டோர் வென்றிடுவர். தர்மம் நிலைத்திடவே, அதர்மம் விடை பெறவே, உன் பாசமெனும் படுகுழியில் வீழ்ந்தவள் ஆனேனே. உன் பாசம் பொய் இல்லை, என்னை ஆளும் மெய்தானே. நாம் கொண்ட இலக்குதனை எளிதென வென்றிடலாம், நாம் கொண்ட இலக்குதனை எளிதென வென்றிடலாம். நன்றி, வணக்கம்.